வணக்கம் வியூவர்ஸ், JOEREXY VLOGS. அடுத்த வீடியோ எங்கே தெரியுமா? hogenakkal தான். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒகேனக்கல்ல வந்து நாங்கள் போய் காரை பார்க் பண்ணதுலேருந்து திருப்ப நம்ம லாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு வந்த வரைக்கும் இதில் வரும். இடையில வந்து பரிசலில் போன வீடியோ, இந்த மீன் வாங்கி கொடுத்து சமைச்ச வீடியோ எல்லாமே வரும். ஃபுல் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க.
என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லுங்கள் கேமராவில்.
நான் சொல்லட்டுமாண்ணா?
ஆ
ஆத்து மீன் வந்து கெளுத்தி மீன் இருக்கு, வாழை, இது ஆத்து கட்லா, ரோகு, அதுக்கப்புறமா வெளியில இருந்து வர மீன், அதுவும் கட்லா, ரோகு, பாறை, இந்த மாதிரி மீன் நிறைய வருது.
ம் ம் ஓகே. ம் ம்
மார்க்கெட்ல நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச மீனை நீங்க பார்த்து வாங்கி கொடுத்தா நான் சமையல் ரெடி பண்ணி கொடுப்பேன்.
ஓகே, வாங்க போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ன ஜனம் பார்த்தீங்களா? சண்டே அதுதான். வார நாட்களில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக எதிர்பார்க்கலாம். வீக்கெண்டில் வந்தால் இப்படி தான். ஆ, இந்த அக்கா ஏதோ இங்கே வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆ, சொல்லுங்கள்.
நீங்க இப்ப போட்டிங் போனா பிரைவேட்டா நல்லா உள்ளார போய் ஜாலியா நீங்க போய் குளிச்சுட்டு வரலாம்.
ம்
அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நீங்க நீட்டா குளிச்சுட்டு நீங்க நல்லா எதிர்பார்க்குற இடம்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
ம் ஓகே
இங்க நீங்க வந்தா மெயினா நீங்க வாட்டர் ஃபால்ஸ் போகணும்னா லேடிஸுக்கு தனியா குளிக்கிற இடம் இருக்கு, ஜென்ஸுக்கு தனியா குளிக்கிற இடம் இருக்கு.
ஓகே.
நீங்க இப்படி போட்டிங் போக முடியாதவங்க இந்த மாதிரி போய் நீங்க குளிச்சுட்டு வரலாம்.
ஸோ ரெண்டு ஆப்ஷன், போட்டிங்கும் போகலாம், போட்டிங் போகலன்னா இல்லாட்டி உங்கள்கிட்ட கொடுத்து சமைச்சு சாப்பிட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம்.
ஆமா, ரெண்டு இருக்கு. போட்டிங் போகலன்னா இப்படி போய் குளிச்சுட்டு வரலாம். ஆஹ் என்கிட்ட மீன் வாங்கி கொடுத்துட்டு சமைச்சு சாப்பிட்டு போகலாம்.
அவ்வளோதான். ம்
அப்படி எங்ககிட்ட காசு கம்மியா இருக்கு அப்படின்னா ஹோட்டல்லயும் சாப்பிட்டுட்டு போறவங்க இருக்காங்க.
ம் ஓ, அப்போ சமைச்சு சாப்பிட்டா காசு ஆகுமா? காசு நீங்களே வாயை விட்டு கே ஒத்துக்கிறீங்க பார்த்தீங்களா?
நான் இல்ல இல்ல நல்ல சாப்பாடு வேணும்னா வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம்.
அதை சொல்லுங்கள். நல்ல சாப்பாடு ருசியாக சாப்பிட்ணுன்னா இங்கே வந்து நம்ம மீன் செலக்ட் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் சமைச்சு சாப்பிடணும்.
அப்படி எல்லாம் இல்லைன்னா ருசியெல்லாம் நாங்க வந்து ஆமாண்ணா, நீங்க வந்து இதுல இருங்க, ஒண்ணுமா சொல்றேன்.
சரி, அதையும் எடுப்போம் வாங்க. ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இல்ல வீடியோல சொல்றதுனால ஒண்ணும் பிரச்சனை இருக்காதுல்ல.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல ஒண்ணு இல்லைன்னா நீங்க நேர்ல பார்த்து இது நல்ல மீன் வந்து சாப்பாடு இங்க அளவு சாப்பாடு நீங்க பத்தி பத்தாம சாப்பிடுற மாதிரி இருக்கும். இதுன்னா அப்படி இல்ல. நீங்க நீங்க ஆமா ஒரு கிலோ மீன் எடுத்து குடிக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மசால் வச்சு குழம்பு எல்லாமே நீட்டா ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
அன்லிமிட்டெட். ம் சரி.
அதுக்கப்புறமா ரைஸும் இது அஞ்சு பேருக்கீங்களா ஒரு கிலோ ரைஸ் போட்டால் நல்லா வயிறு நிறைய தாராளமாக சாப்பிடலாம்.
உங்கள் பேரையும் சொல்லிடுங்க, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
என் பேர் லாவண்யா.
ம்
உங்களுக்கு சமைக்கிற மாதிரி இருந்தால் என்னோட நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. Eight nine four zero six four seven one one eight இதுதான் என்னோட நம்பரு. உங்களுக்கு சமைக்கிற மாதிரி இருந்தால்
நான் கீழே டிஸ்க் இதில் போடுறேன், ஸ்க்ரோலில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
உங்களுக்கு சமைக்கிற மாதிரி இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணாவுக்கு அண்ணாவோட சேனலில் கான்டாக்ட் பண்ணி என் நம்பர்ல ஃபோன் பண்ணுங்க. நல்லா நீட்டாக எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். சாப்பாடு குழம்புலாம்
ஓகே, நன்றி. இன்னைக்கு நல்லா சூப்பராக சமைச்சு கொடுங்க, நாங்கள் சாப்பிட்றோம்.
நல்லா நீட்டாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். நீங்க சாப்பிட்டு இந்த கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க.
நாங்கள் சொல்கிறோம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் சொல்லிடுவேன் நான். அந்த என்ட்ரன்ஸ் வழியாக அப்படியே உள்ளே வந்தோம்னா பாருங்கள், இங்கெல்லாம் ஹோட்டல்லாம் இருக்குது பாருங்கள். மிதுன் சக்கரவர்த்திலாம் இருக்கார். ஆனால் மிதுன் ஹோட்டல் பேரே மிதுன் தாம்மா, நான் மதுரை நினச்சேன். இங்கே சாப்பாடெலாம் இங்கே கொதிக்குது. மீன் குழம்பு இல்லாத மீன் எல்லாம் வச்சுருக்காங்க. வெறும் மீன் தான். இது மாதிரி கடையிலையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எங்களை மாதிரி மீன் வாங்கி கொடுத்து நீங்கள் சமைச்சு வச்சுக்க சொல்லிட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா, பறக்க போயிட்டு வந்தீங்கன்னா, பரிசலில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, முதன்மை நீர்வீழ்ச்சி அந்த பக்கம் இருக்குது, அதான் மெயின் ஃபால்ஸ். ஆ சார் மலையை, ஐயோ, ஆனால் தண்ணி இல்லை. தண்ணி இருந்துச்சுன்னா அங்கே வரைக்கும் மேலே வரைக்கும் தண்ணி வரும். இங்கெல்லாம் தண்ணி போகும். தண்ணி இல்லாதனால வெறும் பாறையாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம போட்டியில் போயிட்டு அங்கே போய் அருவியில் எல்லாம் கொட்டுறோம். ஆனால் இந்த மாதிரி இருக்காது இப்போது, ஏன்னா தண்ணி இல்லை, கம்மியாக இருக்குது இல்லையா?
தனி கம்மியாக இருக்குது சார். மசாஜ் சொல்லுங்கள் சார், பண்ணலாம் சார்.
அந்த போயிட்டுருக்காங்க சார். ஹாய் கருவாடு. ம் இதுதான் பரிசல், பார்த்துக்கோங்க எவ்வளோ பெருசு பாருங்கள். நான் நிற்கிறேன், என்னோட ஹைட்டாக இருக்குது. பாருங்க, தூக்கிட்டு போகிறாரு பாருங்க பரிசலை. என்னது இது, பாலா? இது மாதிரி நீங்கள் சாப்பாடை கட்டிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். என்ன சார் டயர்ட் ஆகிட்டிங்களா? இல்லையா? மூணு வரீங்க.
நேற்று நைட்டு என்னை வீட்டில்
கூட்டு கூட்டு போயிட்டுருக்காங்கம்மா. பாருங்க, தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே இங்கே விற்கும். நீங்களே வாங்கி எல்லாத்தையும் கொடுக்கலாம். மீன் மார்க்கெட்டு என்ன பவானி கண்டா ஏரி வவால். ஆஹா, ஏரி வவால் பவானி கண்டா இந்தா இருக்குது கெல்த்தி.
ஃப்ரை போட்டா நல்லா இருக்கும்.
எந்த மீன் இதா?
இது வந்து ரோகுனா, இது வந்து ஆத்து ரோகு.
ரோகு அது தெரியும்.
ஆ, இது இது ஃப்ரைக்கு நல்லா இருக்கும்.
இது ஜிலேபி,
அது ஜிலேபி.
அது எல்லாமே ரோகா. இது பவானியா?
இது வந்து மிருகால்.
எல்லாம் கண்டதான் இல்லை? ஏதோ கெளுத்தி மீன் சொன்னீங்களே, காணா.
கெளுத்தி அதை எடுத்துட்டு வராங்க.
ஓகே, ஏரி வாவல் வேணாம். இங்கே என்ன இருக்குது?
நிறைய மீன் பேரு. டேம்ல வந்த மீன் கண்ணு பாருங்க. அந்த கண்ணுக்கு இந்த ஆத்து
எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
நான் பாட்டி அங்க இருக்கு, அங்க போங்க.
ஏன் ரொம்ப தூரம் போகணுமா?
ரொம்ப தூரம் இல்லை, இங்கதான் முன்னாடி.
ஓகே, இதானா?
இங்கதான்.
ஆமாம், ரூபா இருக்கு சார், காசு இருக்குது சார்.
எங்க போகலாம்? அருவி காமிப்பா, கர்நாடகா பார்டர் மணல் திட்டு வரைக்கும் போயிட்டு வரோம். உங்களுக்கு பத்தாயிரம் போட்டிங், ஆயிரத்தி ஐநூறுரூவா கவர்மெண்ட் டிக்கெட், ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறு கவர்மெண்ட். ஆ, இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா போனால் நம்ம கேட்பாங்கண்ணா, ஓகேவா? அந்த நம்ம ஃபால்ஸ் கிட்டலாம் நின்றுட்டு கர்நாடகா பார்டர் மணல் திட்டு வரைக்கும் காமிச்சா நமக்கு ஐநூறுரூவா கேட்பாங்க போட்டுக்கு. அது விட்டு வியூ பாயிண்ட்ல பார்த்துட்டு அங்கேயே மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு வரதுக்கு டைமிங் ஆகும். அந்த மாதிரி ஒரு பேக்கேஜாகவே பேசிட்டு போவாங்க. இல்லை கவர்மெண்ட் போகிறோம்னா போயிட்டு வரலாம், உங்களோட விருப்பம் தான்.
மொத்தம் ஒம்பது டிக்கெட் இல்லை.
இது வந்து ரெண்டு வழி இருக்கு. நடந்தெல்லாம் வர மாட்டாங்க. நான் திருப்பி நம்ம அங்கேயே இருந்து நாங்கள் ட்ராப் பண்ணுவாங்க, விட்டுட்டுலாம் வர மாட்டாங்க.
முதல்ல காமிச்சிட்டேன்.
அதான் நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அதுக்கு மாதிரி பேசிக்கலாம்.
ஓட்டுறவங்களையும் சேர்த்து அஞ்சு பேரா? மொத்தம் ஒம்பது பேர்.
பதினோரு பேர் பெரியவங்க.
மூணு போட்டு வைக்கணும்.
உங்களது ரெண்டுப்பா, அஞ்சு.
யாருங்க மிஸ் ஆகுறது?
சார், விண்வெளிக்கு போக ரெடி ஆகிட்டீங்களா?
விண்வெளிக்கு இல்லை, தண்ணிக்குள்ள போக கிடையாது. இது விண்வெளி.
ஆளுக்கு ஒரு லைஃப் ஜாக்கெட் வாங்கிட்டோம். அந்த பரிசலுக்கும் நம்ம வந்து பே பண்ணியாச்சு. இப்போ எங்கெங்கே போகிறோன்றது அவர் பரிசல் ஓட்டுறவர் கையில் தான் இருக்குது. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா காசு கேட்குறாங்க. நீங்கள் தான் பார்த்தீங்க வீடியோவில். அதனால் நாங்கள் அங்கே போயிட்டு தான் தீர்மானிப்போம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு. விண்வெளிக்கு போக ரெடி ஆகிட்டீங்களா எல்லாரும்? விண்வெளிக்கு போக ரெடி ஆகிட்டீங்களா எல்லாரும்? ம்.
ஒன்றும் கிடையாது, வாங்க உள்ள உட்காந்தாச்சு. ஸோ வெற்றிகரமாக பரிசலில் ஏறியாச்சு. இப்போ நம்ம பரிசலில் போயிட்டுருக்கோம். அப்படியே நீட்டிக்குங்க, ஜாலியாக எப்படி வேணாலும் உட்காந்துக்குங்க. ஓ, எல்லாரும் இங்கே திரும்புங்கோ, இங்கே பாருங்க. எப்படி சூப்பரா உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டோமா? எப்படி?
சார் சார் எப்படி இது உங்களுக்கு லைக் போகும் சார்?
தெரியல சார், போனால் நல்லாயிருக்கும் சார். உங்கள் வாய் முகூர்த்தம் நிறையா. ஆமாம்.
நான் யூடியூபே பார்க்குறதே இல்லை. அவர் அந்த வா இல்லை அந்த வாட்ஸ்அப் நம்ம
ஐயோ இடிக்குது.
ஒரு மலை மேலே இருந்து கீழே இறங்க வந்தாங்கன்னா
அது அதுதானே நிப்பா. இது நான் தண்ணி இல்லைண்ணா, சீசனுக்கு போவாங்க.
ஹாய் சொல்லு.
நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் வந்து ஒரு
நீயா இதே டயத்தில் தானே வந்தோம், பிப்ரவரி பதினஞ்சு மாதிரி தான் வந்தோம்.
இல்லைண்ணா, அது வந்து மழை காலத்தில் வந்தீங்களா எப்போ வந்தீங்க?
நீயா ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
அது இந்த மாதிரி பிப்ரவரி மாதம் தான் வந்தேன்.
இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை. இவ்வளோ தூரம் கீவு ஃபால்ஸ் கிட்ட போகிறக்கு அவ்வளோ கூட இப்போ ஃப்ரீயாக போகும். இப்போ பார்த்தா மொபைலில் ஃபோட்டோலாம் எடுத்துட்டீங்களா?
ஏய், என் மொபைலு உள்ள இருக்கு, அந்த रखो।
திரும்ப திரும்ப
Mobile.
ये कपड़ा के अंदर नहीं जाएगा ना, कपड़ा का वो अंदर जा। आ।
கை கை இந்த கை வெளியே கூடாது.
ए கை நித்யா நித்யா அம்மாவை கூப்பிடு. இது இல்லை, மொபைல் உள்ள வச்சுக்கோ. மொபைல் மொபைல் நல்லா வச்சுக்கோ, நனைஞ்சிரும். ஏ ஏ ஏ.
இல்லை திருப்பி இருக்குதா? ஓ அடுத்த ரவுண்டா? நியா நியா ஹாய் போலோ.
லிவினுக்கு இந்த பாருங்க. ஆ லிவினுக்கு ஒரு மீனை காமிங்க அவருக்கு. ஆ இங்கே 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 இவருக்கு.
ஃப்ரூட்ஸ்மா மாங்காய், பைனாப்பிள், வெள்ளரிக்காய், தர்பூசணி சார்.
சாப்பிட போகிறோம்.
என்ன சார் வேணும்? நான் மாங்காய் தின்ன மாட்டேன்,
பைனாப்பிள் இருக்குது சார், வெள்ளரிக்காய் இருக்குது சார்.
பைனாப்பிள் தின்ன மாட்டேன்.
சார் என்ன சார் எது வேணாலும் தொட கூட மாட்டேன், சாப் சாப்பிட மாட்டேன் சார்.
வெள்ளரி வெள்ளரிக்காய் கொடுங்க, வெள்ளரிக்காய் கொடுங்க, வெள்ளரிக்காய் கொடுங்க.
பைசா இருக்க முடியாது.
இல்லை சார், காற்று சார், வெளியில் கட் பண்ணி வச்சோன்னு காற்றுல இழுத்து
மாங்காய் என்ன ஊருக்காவா?
ஊறுகாய் சார், காரப்பொடி போய் எச்சா போட்டேன் சார்.
ம். இங்கெல்லாம் மீன் நிறைய பிடிப்பாங்கல்ல, இந்த அவங்க தான் இங்கெல்லாம் தங்கியிருக்காங்கல்ல.
காலையில் வந்தால் தான் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். இப்போல்லாம் ஐஸ் மீன் தான் கிடைக்கும்.
ஃப்ரெஷ் ஐஸ் மீன் தான் இல்லை?
ஆமாம்,
ஐஸ் மீன்னா எப்போ பிடிச்சதா இருக்கும்?
ஐஸ் மீன்லாம் ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிரும்.
ஓ
அதெல்லாம் ஐஸ் மீன் தான் சார்.
எல்லாம் ஐஸ் மீன் தான், ஒன்றா ரெண்டு நாள் இருக்கும்.
வயசில் ஐஸ் போடாத மீன் கெட்டு போகும் சார். வயசில் இந்த அடிக்கிற அடிக்கிற வெயிலுக்கு கலக்கலமாக ஆயிரும்.
கொஞ்சம் அங்கே தான் அப்படியே அங்கே தான் நிறைய தண்ணி இருக்கும்.
ஆனால் வானம் மூடி இருக்கு நம்மளுக்காக, வெயில் அடிக்காமல்.
இன்னும் ரொம்ப நாள் வெயில் கம்மியாயிரும்.
ம்
டைம் ஆகுதுல்ல.
டைம் ஆயிடுச்சு, அஞ்சு மணி ஆச்சுல. நாங்களும் இந்த அள்ளி தண்ணி தண்ணியை ஊற்றி ஊற்றி வெளியே பாட்டு பார்த்தோம், தண்ணி இருக்குது. அந்த மணல் திடலில் போய் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு இளைப்பாரி விட்டு திருப்பி நம்ம இதே படகுல, அதாவது பரிசலில் ஏறி திருப்பி வந்த இடத்துக்கே போவோம்.
இலைப்பாறை இலைப்பாறை விட்டு ஐந்து ஐந்து நிமிடம் கழித்து
அண்ணா வேணாம், இப்படி போனால் அண்ணா அண்ணா இப்படி போனால் ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஏ பார்த்து கொடுக்கணா.
ஆ வாண, சந்தோஷமாக வாங்க வாங்க போகலாம். நாங்கள்
மூன்றா இங்கேருந்து பாருண்ணா, எவ்வளோ தூரம் ஆப்போசிட் ஓட்டணும் நீ பாருண்ணா. ஆயிரம் ரூபா அவரே கூட்டு போனா.
ஒரு மணல் திடல் மாதிரி இங்கே ஒன்று இருக்குது, அங்கே வந்து இறக்கி விட்டுருக்குறாங்க. திருப்பி நம்ம இங்கிட்ட போகணுமா? நம்ம போகலாம். அது வரைக்கும் இந்த அழகை ரசிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க தண்ணி அவ்வளோ கிளியர். இங்கே பாருங்க என் கால் என்னது நெத்திலியா?
எத்தோடிடா
பரவாயில்ல, எவ்வளோ பெருசு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
நூறுரூவாய்க்கு எவ்வளோ இருக்குமா?
ம்
காட்டாய காட்டாய
எவ்வளோ ஒரு நெத்திலி ஃப்ரெஷ்ஷு சூப்பர்.
மஞ்சள் இது புழுகு அவங்க யூனிஃபார்ம் பாரு, இது இது மஞ்சள்.
மஞ்சள் கர்நாடகா வந்து மஞ்சள், தமிழ்நாடு வந்து ப்ளூ. அங்கேருந்து போட்டில் வருவாங்கள்ல, இது கர்நாடகா. இதெல்லாம் இப்போ ஆற்றுக்கு
அப்படியே போனால் கொள்ளைக்கால மைசூர் டிஸ்ட்ரிக் இது.
கொள்ளைக்கால் போயிடும்.
ஆமாம்.
Okay okay okay. Kollegal ஆ Lime stone மாதிரி, லைம் ஸ்டோன் மாதிரி.
பாஸ் பாஸ் பாசி கட்டுறது இல்லை, பாசி கட்டுனா காஞ்சி போச்சுன்னு வெளியே இருந்தாலும்.
ஓகே ஓகே. பாசி இருந்து அதுக்கப்புறம் காஞ்சி போச்சுன்னா வெள்ளையாயிடும். அதனால தான் அந்த பாறையெல்லாம் வெள்ளையாக இருக்குது.
வர தண்ணி இருக்கும் பச்சை தெரியுதா பாசி?
ஆமாம்
காஞ்சி பாசி வெளியே இருந்தாலும்.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
காஞ்சி போய் கிடக்கும் பாறை வெளியே. கை உள்ள வச்சுக்கோ.
ஒன்றா ஒன்றா பாப்பா அழுகுறா.
உன்னை ஃபுல்லாக நினச்சிருவாரு.
அவர் காசு கொடுக்கணும் டான்ஸ் ஆடுறதுக்கு பத்து ரூபா கொடுக்கணும். பத்து ரூபா சேஞ்சு இருக்குதா?
இந்தா, கொடுங்க.
ஆ ஆ
பார்த்து விழுந்துடாம டான்ஸ் ஆடுங்க. வாங்க கொடுங்க, ஐயாரை கொடுங்க.
ஆ டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, ஒரு டான்ஸ் போடு.
பரவாயில்ல.
இந்த மாதிரி நம்ம சொன்னால் தெரியும்ப்பா, மக்கள் கொடுக்க மாட்டாங்க.
கரெக்டு தான், கரெக்டு தான். இல்லாட்டி யாருக்கு தெரியும்?
தண்ணி மாதிரி காய்ச்சி ஒரு பிரிசு மாதிரி பந்து கட்டிக்குவோம் துணியில். இப்படி முழுக்க எடுத்து அப்படியே தேய்ச்சி விடுவோம் ஒரு வாட்டி. மறு மறுபடியும் ஒரு இன்னொரு பை ஓட்டுவோம். ரெண்டு டபுள் பை இருக்குது. இன்னொரு பையை ஓட்டிட்டு அது மேலே மேட்ச் பண்ணி மறுபடியும் மேலே தார் அடிப்போம்.
சேட்டைக்கார பண்ணும் இல்லை இந்த பையன் அமைதி. ஒன்று பையன் சேட்டை அதெல்லாம் கட்டை கட்டி விட்டுருக்காங்கண்ணே.
ஆ அது காட்டு மீன் பிடிக்க விடுறது. மீன் மீன் வந்து ஜம்ப் ஆகும்.
ஆஹா. ஓஹோ.
பெரிய ரோகு கட்லாலாம் ஜம்ப் ஆகும். வாழெல்லாம் தண்ணி நிறைய வரும். அது இதெல்லாம் மூடிட்டு போகுது சார் தண்ணி.
ம் ம், ம்,
எந்த வழியும் மீன் போசருக்கு போகுது, அந்த வழிக்கு ஜம்ப் பண்ணி போவோம்.
ம். எங்கே வந்து உட்காந்துருக்காரு பாருங்க.
மீன் பிடிக்கிறாரு, மீன் பிடிக்கிறாரு. பாருங்க, அங்கே ஒருத்தர் மீன் பிடிக்கிறாரு.
மீன் வலை மாட்டிச்சுன்னா, மீன் மாட்டிச்சுன்னா கொஞ்சம் அசால்ட்டு தூக்கம் வரும். மீன் மாட்டினோம்னா சாத சாதாரணமாக எடுப்பார். கை உள்ள உழுத்து அப்படியே தூக்கம் வரும்.
இதோ தெரியுது அருவி. இங்கே பாருங்க, இங்கிட்ட வண்டியா வந்தோமா அது போகிறோம். இப்படி இங்கே பாரு, இதில் போகிறோம்.
பாருங்க, நடுவில் பாறைக்கு நடுவில் போயிட்டே இருக்கிறோம் நாங்கள்.
ஆஹா,
பாருங்க, இந்த இயற்கை சூழல் பாருங்க, அழகை ரசிங்க.
நான் சின்ன பிள்ளையில வந்தேன், எனக்கு மறந்துருச்சு. இதோ நீ காக்கா ஆளி ஆடி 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 ஆடி. Super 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 super. ஏய், நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் இங்கே தான் சார்.
ஆமாம், படம்ல பார்த்தீங்கன்னா, பழைய படம்ல பார்த்தீங்கன்னா இந்த வைதேக கட்டணம், செந்தூர் பூ, ரிதம், ரோஜா எல்லாமே தெரியும்.
அடுத்த ஒரு நீர்வீழ்ச்சி இது, அருமையான நீர்வீழ்ச்சி பாருங்க. ஐயோ, இங்க பாருங்க. இப்படியே வந்தோமா, இதுதான் அந்த மெயின் அருவி.
அவ்வளோ
இதுதான் பெரிய மினி மேய்க்கிற மாதிரி இருக்கும்.
இங்கிருந்து இங்கிருந்து இது வரைக்கும் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றுமா செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதத்தில். ஸோ பார்த்துக்குங்க. இப்போ வந்து தண்ணி இல்லாதனால நம்ம போட்டில் வந்துட்டோம். மற்ற நாள்லாம் வந்து அங்கேயே இறக்கி விட்டு மேலே வழியாக நடந்து வந்து அப்படியே நம்மளை வந்து ஆஹா இதெல்லாம் பார்க்க முடியுமா?
நினைக்க வேணாம்,
ஓடுங்க ஓடுங்க விடுங்க குளிப்போம்.
நினைக்க வேணாம், நினைக்க வேணாம், நினைக்க வேணாம், நினைக்க வேணாம். ஏன்னா
பாரு அந்த அருவியை பாருங்க, தண்ணி இங்கேருந்து ஊற்றுது.
ஏதோ குருவி பாருங்க சார்.
அதே பாதையை அமைச்சுக்கிச்சு அந்த சைடு. பாருங்க, ஃபுல்லாக இந்த இடம்லாம் தண்ணி ஊற்றுற இடம். அதுதான் hogenakkal.
சார் குருவியா நாரையா என்னது?
அது உப்பன்னு சொல்லுவாங்க அது. ஆ மைனா
அதுவா மைனா?
மெயினாக இல்லை, அது மீன் கொத்தி.
ஐயா சார், நாரா சுத்த சார் பத்து
நார நார நார. உள்ளெல்லாம் போய் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே நேராக வந்தாச்சு.
அப்புறம் நான்
ஃபால்ஸ் பார்க்க
இப்போ நம்ம வந்து இங்கே அந்த பிரிட்ஜுக்கிட்ட அந்த பாலம் கட்ட இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இறக்கி விட்ருவாங்க.
பாக்கத்தை அங்கே ஒரு குழி போட்டுட்டு அப்புறம் போட்டை அந்த பக்கம் ட்ராப் பண்ணி விட்டுருவாங்க.
இறங்கிட்டு மெயின் ஃபால்ஸில் நம்ம போய் குளிச்சுட்டு அங்கே மீன் வாங்கி கொடுத்துருக்கோம்.
நேராக
அங்கே சமைச்சு வச்சுருப்பாங்க, சாப்பிட்டுட்டு ஊருக்கு போக வேண்டியதான். ஆஹா, முத இந்த பக்கம் போனப்போ இந்த சைடு பார்த்துட்டு வந்தேன்னா இதெல்லாம் நான் பார்க்க முடியல, அதனால் இப்போ காமிக்கிறேன். Super super super.
ஓ, அதுக்குள்ளே பூந்து தானே வந்தங்கிட்டு. Okay okay okay.
வேறு இது வேறு சார். இது ஆ நம்ம போட்டிங் வந்து அந்த வேறு வேறு.
ஓ அப்படியா? ஓ ஓ
இதுதான் சென்டர் இருக்கும். போட்டிங் வந்தாலும் மட்டும் குளிக்க முடியும்.
ஓ okay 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 super super super.
ஆ
அது வந்து காமன், இது வந்து ஸ்பெஷல்.
ஆமாம், நம்ம ஜென்ரல் குளிக்கிறது எல்லாமே வில்லேஜ் கில்லேஜ் எல்லாம் குளிக்கிறது. இது பர்சனில் அந்த போட்டிங் வேறு மட்டும் அவங்க அவங்க மட்டும் நீங்கள் குளிக்கிறது.
Okay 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 okay. அப்போ தனியாக குளிக்கலாம். ஓகே, குளிச்சுட்டு ஆ அப்படியே போயிடலாம்.
குளிச்சுட்டு படிக்கிற போயிடலாம்.
அவ்வளோதான்.
அப்படியே குளிச்சுன்னா போட் தூக்கிடும்.
இந்தா இருக்கா படிக்கட்டு.
தூக்கிட்டு வந்து அந்த பக்கம் டாப் வந்து சாப்பிட்டு பாருங்க. மாதிரி அந்த நம்ம எப்படி இருந்தாங்க அவங்க எப்படி போகிறாங்க.
இங்கே இறங்கி அப்படி போயிட்டு போட்டை தூக்கிட்டு மேலே வந்துடுவாங்க.
ம்.
வந்ததுக்கப்புறம் அந்த சைடு போயிட்டு நம்ம ஏறி போயிடலாம். அப்படியே வாங்க போகலாம். இங்கே இறக்கி விட்டாங்க. அப்படியே மேலே ஏறி வந்து அப்படியே அந்த ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு போகலாம். வாங்க, வே டு சினி ஃபால்ஸ். இங்கே பாருங்கள் அந்த வியூவை. அது வழியாக தான் வந்தோம்.
ஆ, இங்கே தான் எடுக்கணும் நீங்கள்.
இங்கே ஒரு மண்டம் கட்டி வச்சுருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க வியூ, சூப்பர். பாருங்க, இங்கே பாருங்க, தண்ணி வந்து எங்கெங்கெல்லாம் பிச்சுக்கிட்டு ஊற்றுது. இதெல்லாம் தண்ணி ஓடும் இல்லை சார்? இதெல்லாம் தண்ணி ஓடும். அப்போ ஃபுல்லாக காவேரியில் தண்ணி வந்தா இதே ஆறு தான் நம்ம நடந்து போகிறது. தண்ணி இல்லாத நேரத்தில் நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். தண்ணி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக தண்ணி ஓடும். பாருங்க, கண்டிப்பாக தண்ணி நிறையா இருக்க சீசனில் ஒரு வாட்டி நம்ம வருவோம் ஃபேமிலியோட. இந்த மரத்தோட வேரை பாருங்க, எவ்வளோ படர்ந்துருக்கு பாருங்க, சூப்பராக. பாருங்க, இந்த மர மரத்தோட வேர் தான். சூப்பர்ல. இங்கே பாருங்க, எல்லாம் மரத்தோட வேர். மசாஜ் நடக்குது. வா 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 வா, மீன் கிடைக்கும், மீன் மீன் கிடைக்கும். தண்ணியில் இறங்க போகிறோம், வாங்க, ஆட்டம் பண்ணலாம், ஜாலியாக இருக்குமா, என்ஜாய் பண்ணுவோம், வாங்க. நம்மளால பாருங்க, மசாஜ் பண்ணிட்டு என்னோட முழு முழுன்னு வராரு. என்ன கடி கடிக்குது மீன்? ஏய், தொடத்துக்கு தொடத்துக்குப்பா, மீன் கடிக்குதுங்க. ஏ போகவே முடியல. ஐயோ, அழகாக அருவியில் குளிச்சுட்டு அங்கேருந்து ஏறி அங்கே போய் இறக்கி விடுவாங்களாம். போயிட்டு நம்ம மீன் வறுத்து வச்சுருக்குறாங்க. சுட சுட மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகேங்களா?
போயிட்டு வாங்க சார்.
இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நாளைக்கு என்ன ஒர்க் வந்துடுறீங்களா?
பாய், see you.
நீ நீங்க எத்தனை மணி விடுறத பொறுத்து தான் இருக்கு.
மீன் வர சாப்பிட்றதையும் காமிக்கிறேன்.
நாலு மணி ஆகிடும்.
நம்ம வாங்கி கொடுத்த மீனை அழகாக பாருங்க, கொதிச்சுட்டு இருக்கா மீன் குழம்பு. மீன் வறுத்துட்டு இருக்காங்களா? வறுத்த மீன்லாம் வறுத்துட்டாங்க பாருங்க, சூப்பரா. இங்கே திறந்து காமிங்க. அப்படி அப்படியே கரண்டியில் ஒரு கிண்டு கிண்டுங்க. Super
இது அங்க மொத்தம் அங்க இது பண்ணாங்க.
super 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 super. இருட்டா இருக்கு, பரவாயில்ல. டேஸ்ட் பார்த்து சொல்லுவேன். நம்மளுக்கு வந்த பிளேட்டில் பாருங்க, சோறும் ஒரு கெளுத்தி மீன், ரெண்டு வறுத்த பீஸு.
அவன் அவனா இருக்கான், அவன்டா.
சூப்பரில். மீன் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆஹா, பஞ்சு மாதிரி இருக்கு. ஆனால் முள்ளு.
இந்தாங்க தட்டு,
ஐயோ, கெளுத்தி மீன் செம்ம சாஃப்ட்டு, செம்ம சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இந்தாங்க தட்டு.
ம், ஆனால் முள்ளு தான்.
கணபதி ராஜா வந்தாராம்.
ஓகே, பிரச்சனை இல்லை. வறுத்த மீன் நான் முள்ளு தான் பார்த்து தின்னல. ரோகில் முள்ளு இருக்கும் தானே?
ம் ம்
நடுமுழு தான் சார்.
அப்படியா?
அப்படியே கழிச்சுங்க வேண்டியதான். முன்னு வந்தால் துப்பிக்க வேண்டியதான்.
ம்.